இந்த கருப்பன் வாக்கு மீற மாட்டேன் என்ற நம்பிக்கை இருந்தால் நீ இந்த வாக்கினை சர்வ நிச்சயமாக கேட்பாய். என் பிள்ளையே, உன் துரோகியின் வீட்டில் என் நாட்டம் களை கட்டப் போவதை நீ உணரத்தான் போகிறாய். என் பிள்ளைக்கு எத்துணை எத்துணை கஷ்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள். வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கவலைகளையும் துயரங்களையும் அடைந்து கொண்டு இருக்கின்றார்கள். நானும் பலமுறை எச்சரித்து அவர்கள் என் பிள்ளை, என் செல்ல பிள்ளை என்று சொல்லி இருக்கின்றேன். ஆனாலும் இன்னும் உன்னை அங்கு பிடிவாளம் போல் பிடித்து கொண்டே எப்படியாவது புதைக்குழியில் தள்ளியே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் இந்த கருப்பன் இருக்கும்போது என்றுமே அது சாத்தியமாகாது. அவர்களின் திட்டத்தை தவிடு பொடியாக்கிவிட்டு உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்லதை நான் நடத்தி தருவேன். உனக்கு இந்த விஷயத்தை தானே நடத்தக்கூடாது என்று தீர்க்கமாக இருந்தார்கள். எந்த நல்லதை நடத்தக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருந்தார்களோ, எந்த நன்மையான காரியம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்று திட்டமிட்டு திட்டமிட்டு செயல்படுத்தினார்களோ, அந்த நல்ல காரியத்தையும் நன்மையான விஷயத்தையும் நானே முன்னின்று இந்த கருப்பனை ஆசீர்வாதத்தோடு செய்து முடிக்க வந்திருக்கின்றேன். உன் தடைகள் என்னால் அகற்றப்பட்டு விட்டது. உன் வாழ்க்கையை ஆட்டிப்படைத்த பிரச்சனை தீரத்தான் போகிறது. அவரை யாரென்று தெரியாமல் அவர் பின்னால் இவ்வளவு காலமாக சென்று கொண்டிருந்தாய். உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான வாழ்க்கையை எப்படியாவது சீரழித்து விடலாம், சீர்கெட வைத்து விடலாம் என்று திட்டமிட்டு கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு இந்த கருப்பன் யாரென்று முடிவு செய்ய நான் வந்து விட்டேன். என் ஆட்டத்தை பார்க்கும் இந்த தருணத்திலே அவரின் வாழ்க்கை நிலையும் மாறத்தான் போகிறது. உன்னை எப்படி தள்ளிவிட வேண்டும் என்று நினைத்தார். உன் கூடவே இருந்து உன்னை குழிபறிக்கல்லவா திட்டமிட்டு கொண்டிருந்தார். அத்தனை செயலிலும் நான் உனக்கான வெற்றியை தந்து உன் நம்பிக்கைக்கு உரியவனாக இந்த கருப்பனை உன்னை வந்து சேர்ந்திருக்கும் போது நீ எதற்காக தங்க பிள்ளையே மனமருந்தி கொண்டிருக்கின்றாய்? நடப்பதும் நடக்கப் போவதும் என்னால் தீர்மானிக்கப்பட்டு விட்ட பிறகு நீ மனமருந்திக் கொண்டே இருக்காதே. வெற்றி வாகை சூடும் தருணத்தை என் பிள்ளைக்கு நான் கொடுக்க வந்து விட்டேன். கோபத்தோடும் ஆக்ரோஷத்தோடும் உனக்கான பாதையில் நான் இதுதான் நடக்கும் என்று எத்தனை முறை எச்சரித்திருக்கின்றேன். ஏனென்றால் இந்த கோபம் என்று தானே யோசிக்கின்றாய். நான் பலமுறை உன்னிடம் சொல்லியும் என் செவிகளில் இந்த வார்த்தை சேரவில்லையே அப்பனே என்று என்னிடம் கண்கலங்கி நின்று கொண்டிருக்கும் பொழுது என் மனமும் தவியாக தவிக்கின்றது அல்லவா? அந்த பதற்றமான நிலையை உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் இனியும் உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது என்பதை சொல்வதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி கோபத்தோடு வந்திருக்கின்றேன். இவர்களிடம் மட்டும் இருந்து நீ ஒதுங்கிவிடு. இந்த கெடுதல் செய்பவர்களிடம் மட்டும் இருந்து நீ விலகிவிடு. உனக்கான பாடத்தை நான் தெளிவு பெறச் செய்து இருக்கின்றேன். உனக்கான வெற்றி பயணத்தில் நான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்கும் மனமருந்தாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் தாண்டி உனக்கான பயணத்தில் நான் உன் கூடவே துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்லதும் நம்பிக்கை தரும் விஷயங்கள் மட்டும்தான் இனி நடக்கப் போகிறது. வருகின்ற விஷயத்தை தாண்டி உன் மனதில் இருக்கின்ற சூழ்நிலையை புரிந்து கொண்டு இனி உனக்கு ஏற்றாற்போல் உன் நிலைமையை உருவாக்கத்தான் வந்திருக்கின்றேன். இந்த கருப்பனின் வாக்கு சத்திய வாக்கு. நம்பிக்கை தரும் நன்மையான வாக்கோடு உன்னை தேடி வந்திருக்கும் போது எதற்காக பிள்ளையே மனம் தளரச் செய்து கொண்டிருக்கின்றாய்? உன் துரோகிகளோ உன் வீட்டிலும் உன் செயலிலும் அங்கு எப்படியாவது கெடுதலை விளைவித்து உனக்கான பயணத்தை தடைப்படுத்தியே ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன் அத்துணை வேலைகளிலும் உன் கூடவே இருந்து உனக்கான மாற்றத்தை நான் தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது உன் துரோகிகளை பற்றியெல்லாம் கலங்காதே. உன் மனம் எப்படி துடியாக துடித்து கொண்டு இருக்கின்றது என்று எனக்கு மட்டும்தானே புரியும். எத்துணை செயல்கள் உன்னை வாழ்க்கையில் அங்கு தடைப்படுத்தி கொண்டு இருந்தாலும் அத்தனை செயல்களையும் உன் போராட்டத்தையும் முடித்து வைத்து உன் வாழ்க்கையில் வெற்றி என்னும் பாதையை நான் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ இந்த கருப்பனை நம்பி மட்டும்தானே தஞ்சமடைந்திருக்கின்றாய். இனி வேறு யாரையும் தேடி செல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. என்னுடைய உதவி உனக்கு எப்பொழுதுமே கிட்டத்தான் போகிறது. அடுத்தவர்களை பற்றி நீ கலங்கடித்து கொண்டு இருக்காதே. அவர்கள் நமக்கு தீமை செய்து கொண்டு இருக்கின்றார்களே, அவர்களால் நமக்கு இந்த கெடுதல் நடந்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைத்து கொண்டு நீ உன் மனம் தளரச் செய்து கொண்டு இருக்காதே. உனக்கு எட்டாத விஷயம் என்று ஒன்று இல்லவே இல்லை. நான் உன்னருகில் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கு துணையாக மட்டுமல்ல, உன் பாதைக்கு துணையாகவும் இருந்து உன் வெற்றியை தேடி தரத்தான் வந்து இருக்கின்றேன். நான் எந்நேரமும் உன்னோடு இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் அருளால் உனக்கு தேவையானது அனைத்தும் கிடைக்கப் போகிறது. உன் நிம்மதியினை தொலைத்து விட்டாய். நீ வெகு நாட்களாக உறக்கமில்லாமல் தவிக்கின்றாய். இது யாரால் என் கண்ணின் மணியே? அந்த எதிரியின் செயலால், உன் துரோகியின் ஆட்டத்தால். இனி அவர்களின் ஆட்டத்தை அடக்கி ஒடுக்கி வைத்துவிட்டு நான் உனக்கு வெற்றியான நேரத்தையும் நம்பிக்கையான தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன்.
எனக்கு தெரியும் என் பிள்ளையை பற்றி, உன் நல் எண்ணத்தையும் பற்றியும் உன் நல் எண்ணத்தை பற்றியும் மட்டும்தான் நான் உணர்ந்து கொண்டதால் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். ஆனால் நீயோ இங்கு செய்யாத தவறுக்கு உனக்கான விஷயத்தில் தவறும் நடந்துவிட்டதோ என்று நீயும் உனக்குள் ஒரு குற்றத்தை அனுபவித்தது போல் இருந்து கொண்டு இருக்கின்றாய். அதையும் தாண்டி நீ செய்யாத விஷயத்தில் குற்றத்தை செய்துவிட்டாய் என்று உன் துரோகிகளும் உன்னிடத்தில் பழிப்பெயரை போட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் அத்தனை பெயருக்கும் நடுவிலே உனக்கு நற்பெயர் எப்படி கிடைக்கப் போகிறதோ என்றுதானே நீ கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே என் பிள்ளையே, இது என் சத்திய வார்த்தை, என்றுமே பொய்த்ததில்லை என் கண்ணை. என் மீது நம்பிக்கையோடு இருந்தால் இதை கேட்டுவிட்டு சற்று அமைதியாக இருந்து என்னை மட்டுமே தியானித்துக்கொள். நிச்சயம் நீ எதிர்கொள்கின்ற இந்த தருணத்தில் உனக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கப் போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என்று நீ நம்பிக்கையோடு இரு. நான் உன்னை ஆனந்தத்தில் தான் திக்குமுக்காட வைக்கப் போகிறேன். நடப்பது என்னவென்று அறியாதுதானே என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். உனக்கான வெற்றி செய்தி தருவதற்கு வந்திருக்கும் போது இனி உன் மனம் வாடி வதைந்து கொண்டிருப்ப நிலையெல்லாம் தாண்டி நீ உன் முகத்தில் புன்னகையோடு தான் உன் வாழ்க்கையை ஆரம்பிக்கப் போகிறாய். நான் எதிர்பார்த்த தருணமும் இதுதான். என் பிள்ளை ஆனந்தத்தில் இருப்பதை நானும் ஆனந்தப்படுவேன். உன் வெற்றி உனக்கு.